ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வந்து மருந்து குழம்பு வைக்கிறத வீடியோ போட்டிருக்கிறோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து சளி, இருமல், ஜுரம் குழந்தைங்களுக்கு வருங்காலம் பனிக்காலம் மழைக்காலமாக இருக்குது. இதெல்லாம் குடி இந்த குழம்பு வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இருமல் சளி தொல்லெல்லாம் குழந்தைங்களுக்கு இருக்காது. இது பெரியவங்களும் சாப்பிட்லாம், நல்லா இருக்கும் குழம்பு வைக்கிறோம். அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம மருந்து குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை சொல்கிறேன். பூண்டு, சின்ன சீரகம், கடுகு, மிளகு நல்லா வறுத்துக்கணும். சுக்கு கொஞ்சம் போட்டுக்கோங்க, சுக்கு போட்டுக்கணும். இது வந்து சளி, இருமல் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். சின்ன குழந்தைங்க சாப்பிடாதவங்களுக்கு இதை கொடுத்தா உடனே சளி குறையும். இதுதான் மருந்து குழம்பு. நல்லா வறுத்துக்கணும். மிக்சியில் போட்டு நம்ம வறுத்தோம்னா அதை மிக்சியில் போட்டுக்கணும். நல்லா இப்படி அரைச்சிக்கோங்க. இன்னொரு தடவை கூட போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் சின்ன சின்ன வெங்காயம், தக்காளி, புளி, கடுகு கொஞ்சம், வெந்தயம் போட்டுக்கோங்க.
போடா போடி. ஒரு சொல்றதுக்கு ஒரு
உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க.
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி, ரவை போட்டு தொடைக்கிறேன், எந்திரி.
மஞ்சள் தூள்,
ஏந்திரிப்பா, நீ ஏந்திரியாதான் நான் துடைக்க முடியும்.
குழம்பு குழம்பு மிளகாய்
குழம்பு மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சு புளி புளியை ஊற்றிக்கோங்க. தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாம், திட்டமாக ஊற்றிக்கோங்க. இது நல்லா சுண்டுற அளவுக்கு
கொதிச்சு வரணும்.
கொதித்து வரணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் கூட சுண்டணும். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த மருந்து, அதை இதில் போடணும். நல்லா சுண்டுற அளவுக்கு கொதிக்கணும். சிம்மிலே வச்சு சுண்ட வைங்க. இன்னும் கொஞ்சம் சுண்டணும். சுண்டணும்னு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ நல்லா சுண்டிருச்சு பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்னு. மேலே லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப முக்கியமானது குழந்தைங்களுக்கு. சளி, இருமல், ஜுரம், காய்ச்சல் எது வந்தாலும் கொடுங்க. நல்ல மருந்து. குழந்தைங்களுக்கு தெரியாது, டேஸ்ட்டாக தான் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.